கிட்ட போயிடலாம்.
ஆமா.
அண்ணா அவன் அடிப்பேன், அடிய வாங்கிக்க, வழியை நான் பொறுத்துக்க சொல்லிட்டு போனி நீதானே?
நானே தான்.
டேய், உன்னைய பாத்திர பொம்பளை மாதிரியே இருக்குதுடா.
இருக்குல்ல.
போறப்ப ஒல்லியா போனேன், இப்ப என்னடா முன்னாடி புசுன்னு வீங்கி கிடக்குது.
ஏய்,
கவலைப்படாத.
பொம்பளை மாதிரி இருக்க வேணாமா?
இருக்குது.
ஆ.
ஆஸ்பத்திரி போகாட்டி பரவாயில்ல, முன்னாடி இருக்கிற சிலதையும் நான் அளக்காம விட மாட்டேன்.
சரி. ஏய்,
டேய், நம்ம அத்தமை இருக்கான்னு அர்ஜுனே.
ஆமா.
சுத்தமா பெண்ணாச்சன. அவனை எப்படியாச்சும் என்ன கட்டிக்க, என்ன கட்டிக்க.
ஆ. ஏய், உன்
அப்படின்னு அப்படி நாங்க போய் கேளு.
கட்டிக்கன்னு கேட்கணும், அவனை வம்புழுக்கணும்.
ஆமா.
ஆ.
நான் யாரு? ஆனா பெண்ணா? நான் எப்படி நேரம் கேட்டுக்கு இருக்கிறேன். வாங்க. ஏதோ ஒரு உருவம் வந்து நிக்குது, பெண்ணு நிச்சு. நான் திரும்பியே பார்க்கல. கேட்டா புருஷன் அவத்தான். என்னன்னு கேளு. போட்டு தள்ளுப்பா, கேளுங்க.
வா வா வதியாரே வா வஞ்சி கொடி நீ நானாச்சு அரே அரே வா.
யாரம்மா நீ?
வா வாத்தியாரே என் குஞ்ச கடி, கொஞ்சம் கடின்னு.
ஏய்,
பிச்சு புடுங்க பார்த்துக்க. நான் யாருன்னு தெரியுங்களா?
ஐயோ,
நான்
நான் உன்னிடம் சொன்ன மாதிரி பெண்ணிடத்தில் நீ பேசலையில.
நான் இன்ன வரைக்கும் அது முகத்தவே நான் பார்க்கல,
ஏய்,
அப்படியா?
பார்க்கல.
அப்படி விரதமாக இருந்தால் தான்.
கீழே குடிஞ்செல்லாம் ஒண்ணு கூட நான் பார்க்கல.
ஏய், என்னடா சொல்ற?
பூமியை பார்த்தாங்கன்னா இப்படியே வர்றேன்.
ஏன்னா நாம் சொல்லக்கூடிய மந்திர வரப்படி அந்த மந்திரங்களை சரியாக சொல்லி சென்றால் தான்
யாரு?
ஆ ஆமா,
பழங்கிப்பாறை செல்ல முடியும். ஆகையால இந்த பெண் யார்?
யாருன்னு தெரியவில்லை.
என் மேலே மோகம் கொண்டு என் தவத்தை கெடுக்க வந்திருக்க சண்டாளிவர்.
சண்டாளி என்ன பண்ணுவான்?
இவன் என்ன பண்ணுவோம்?
போடுற பணத்தை
அம்பாளே போடுவோமா?
அர்ஜுனா,
ஐயனே,
நான் வச்சுட்டு வந்தியே.
அர்ஜுனா, உன்னை சரியாக நீ சரியாக போகிறாய் என்று உணர்ந்து கொண்டேன்.
மைத்ரா,
ஏனென்றால் கைலங்கிரி செல்கிறாயே, மனம் மாறிவிட்டதா அப்படியே செல்கிறாய் என்று பார்த்தேன், சோதித்து பார்த்தேன்.
ஐயனே, ஐயனே, கபட நாடக சூத்திரர் தாங்கள்.
ம்,
உங்களை பத்தி எனக்கு தெரியும்.
சரி.
அர்ஜுனன் பெண் மேலே மோகம் கொண்டு இருக்கிறானா அல்லது நாம் சொன்ன விரதத்தை கடைபிடிக்கிறானா பார்ப்பதற்காக பெண்ணாக உருமாறியது நீங்கள் தானே?
ஆ, ம், தெரிந்து கொண்டாயா?
ஐயனே, பொட்டை அழைச்ச நீங்க மையலுக்கு மறந்துட்டிய பாத்தீங்களா?
ஆ ஆ, அப்படியா? சரி, உன்னை பார்த்தேன், சோதித்து பார்த்தேன், நீ சரியாக செல்கிறாய் என்று உணர்ந்து கொண்டேன். சரி, இப்போது என்ன செய்ய போக வேண்டும்? இதற்கு மேலே காளியா தேவி 31 அடி கம்பம் தருவாள்.
இதற்கு மேல் சரி சரி,
அதை பெற்றுக்கொண்டு கைலங்கை சென்று அந்த பாசி பதக்கத்தை பெற்று வர வேண்டும் என்னுடைய ஆசை.
அப்படியாகும் சொல்லுவார்கள்.
கிருஷ்ணமோகினி வனத்தை விட்டு கருணையுடன் வழி நடந்து
மோகினி வனத்தை விட்டு கிருபையுடன் வழி நடந்தேன்.
பூமி பார்த்த கண்ணன் தன்னை பின் திரும்பி பார்க்காமல்
பூமி தன்னை பார்த்த கண்ணால் பின் திரும்பி பாராமலே
எதிரடியை இசைப்பதற்கு விவசாயம் வழி நடந்து.
நடைய ஓடி வர கடிவன.